இன்றைக்கு உங்களை பார்த்து கேட்கிறேன். கடந்த நாட்களில் ஆவியானவருடைய நிறைவை பெற்று உங்களில் எத்தனையோ பேர் ஆவியானவரை விட்டு தூரமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். சில சகோதரிகள் சொல்லுவதை நான் கேட்டிருக்கிறேன். ஆரம்ப நாட்களிலெல்லாம் நல்ல அபிஷேகத்தில் நிறைஞ்சு ஜெபம் பண்ணுவேன் சிஸ்டர், இப்போ அந்த அபிஷேகம் என்னை விட்டு போயிருச்சு. சிஸ்டர்ஸ், என் அன்பு சகோதரிகளே, இந்த நாட்களில் தேவ சமூகத்தில் காத்திருந்து அந்த அபிஷேகத்தை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். ஆவியானவரே, உம்மை துக்கப்படுத்தின நாட்களை எனக்கு மன்னிங்க. உங்களை விட்டுட்டு நான் உலக வேலைகளில உலக காரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தேன், என்னை மன்னிச்சிருங்க. நான் உங்க சத்தத்தை கேட்க வேண்டும், உங்க சித்தத்தை செய்ய வேண்டும். எனக்கு போதிக்கிற பரிசுத்த ஆவியானவரை உம்மை மறந்து போனேன், எனக்கு போதித்து நடத்தும் என்று ஒவ்வொரு நாளும் அவருடைய சத்தத்தை கேட்கும் பொழுது அவர் உங்களோடு கூட பேசுவார். அந்த ஆவியானவர் தான் நேற்றைய தினத்திலே மாரநாதா, இயேசு சீக்கிரம் வரப்போகிறார் என்று என் ஜனங்களுக்கு சொல்லு என்று எனக்கு போதித்தார். அந்த ஆவியானவர் தான் உங்களுக்கும் போதிக்க ஆவலாய் இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சத்தத்தை ஆவியானவர் மூலமாயும் வேத வசனத்தின் மூலமாயும் கேட்டு அவரில் நிலைத்திருங்கள்.